ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாசற்றவர்கள் ஞானிகள்.
யாருக்கும் ஆரம்ப காலத்தில் தூய்மை இருக்காது. தூய்மை என்பது மாசற்ற உள்ளம். மாசு ஏன் மாசு வந்தது? உடம்பின் காரணமாக, காமத்தியாகத்தின் காரணமாக உள்ளம் மாசுபட்டிருக்கு. மாசு உள்ளவர்கள் தூய்மையை ஆரம்பத்தில் பூஜை செய்ய முடியாது. ஆனால் அது ஒரு இயல்பு தான். நல்வினை இருந்தால், ராமலிங்க சாமி போன்ற நல்வினை உள்ள முன் செய்த நல்வினை இருந்தால் மட்டும் அந்த தூய்மை இருக்கும். முன் செய்த தீவினை இருந்தால் தூய்மை இருக்காது, சற்று கசட்டுகள் இருக்கும், மாசு இருக்கும். அது தூய்மையான தலைவனுடைய ஆட்சி இல்லாமல் தூய்மையாக இருக்க முடியாது. மாசற்ற தலைவன் ஆட்சி இல்லாமல் மாசற்று இருக்க முடியாது. அப்போ நாங்கள் ஆரம்ப காலத்தில் புலால் உண்டவன் நான். புலால் உண்டிருக்கிறேன், பொய் சொல்லியிருக்கிறேன், உயர்ந்த மக்களோடு பழக்கம் இல்லை எனக்கு, சாதாரண மக்களோடு பழகியிருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் தூய்மை என்று தூய்மையாக எப்படி பூஜை செய்திருக்க முடியும்? குறைதான், குறையுள்ளவன் தான். அதற்காக தலைவன் என்னை மறுக்கவில்லை, அது இயல்புதான். என்ன காரணம்? தேகம் மாசு, மனமும் மாசாயிருக்கும். இப்போ மாசு உள்ளவன் தான். நான் மாசற்றவனை பூஜை செய்தேன். மாசற்றவர் யார்கள்? மலக்குற்றம் நீக்கினவர்கள். மலக்குற்றம் என்பது என்ன? காமம். காமத்தை வென்றவர்கள் மாசற்றவர்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.